உலகம் பூரா இன்றைக்கி அமெரிக்கா இந்தியா மீது விதித்த அதிகபட்ச வரி பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது என்னங்கிறது இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருள்களுக்கு ஏற்கனவே 25% வரி விதிச்சிருந்தார் அதிபர் ட்ரம்ப். எதற்காகனா, ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்கினீங்கன்னா ரஷ்யா அந்த பணத்தை வாங்கி யுக்ரைனில் நடக்கிற போருக்கு செலவு பண்ணுது, அதனால தான் நீங்கள் ரஷ்யாவிட்டிருந்து எரிபொருள் எதுவும் வாங்காதீங்க அப்படிங்கிறதுக்கு இந்தியாவுக்கு வலியுறுத்தியிருந்தார். நாங்கள் எங்கே எது வாங்குறோங்கிறது இந்தியா முடிவு பண்ணிக்கும், உலகத்தில் எங்கே விலை குறைவாக கிடைக்குதோ, எங்கள் தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்லிடுச்சு. ஆனால் அமெரிக்கா அதிபர் எதிர்பார்த்த மாதிரி நடக்காதனால 25%ங்கிறத மறுபடியும் 25% சேர்த்து 50%ஆக வரி உயர்த்திட்டார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ரஷ்யாவிடமிருந்து மிகப்பெரிய அளவில் எரிசக்தியை வாங்கும் நாடாக இந்தியா இருக்கிறதுனால இந்த கூடுதல் வரி விதிக்கப்படுவதாக உத்தரவில் அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்திய அரசு தற்போது நேரடியாகவோ மறைமுகமாகவோ ரஷ்யாவிலிருந்து என்ன வாங்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் அமெரிக்க அதிபரை பதவியேற்ற பின்னால் தொடர்ந்து பல நாடுகள் மீது இறக்குமதி வரிகளை விதிச்சிட்ருக்காரு. இது அமெரிக்காவின் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்கும் வேலைவாய்ப்பை பாதுகாக்கவும் உதவும் அவர் கூறிட்டிருக்காரு. இருந்தாலும் சர்வதேச வர்த்தக கொள்கை உலக பொருளாதாரத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இறக்குமதி வரி அப்படின்னா என்ன? வேறு நாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு பொருள் இறக்குமதி செய்யும் போது அந்த சரக்குகள் மீது வரிகள் விதிக்கப்படுகின்றன. அதாவது இறக்குமதி செய்கிற பொருளில் ஒரு $10 வச்சுக்குவோம், அந்த பொருளுக்கு 10% இறக்குமதி வரினா அந்த பொருளினோட மதிப்பில் 10% வரியாக வசூலிக்கப்படும். அதாவது அந்த பொருளுக்கு $1 வரி என்றால் $11 இருக்கும். அதிகபட்ச வரி விதித்தது குறித்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் கிட்ட ஒரு நிருபர் கேட்குறாரு, இந்தியாவுக்கு மட்டும் ஏன் அதிகபட்ச வரி விதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ரஷ்யா எண்ணெய் வாங்கும்போது சில நாடுகள் இருப்பதாக இந்தியா அதிகாரிகள் கூறினாங்க. உதாரணமாக சீனாவும் தான் வாங்குது, ஆனால் இந்தியா மீது மட்டும் ஏன் கூடுதல் வரி விதிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. 8 மணி நேரம் தானே போயிருக்கு, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ட்ரம்ப் பதில் சொல்லியிருக்காரு. நேரடியாக இவங்க கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் இன்னும் நிறைய வரிகளை நீங்கள் எதிர்பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ட்ரம்ப்பு அமெரிக்கா அதிபராக இரண்டாம் முறையாக பதவியேற்ற பின்னாடி போய் பார்த்த சில வாரங்களிலே பார்த்த முதல் உலகத் தலைவர்களில் மோடியும் ஒருவர். ட்ரம்ப் மோடி பற்றி சொல்லும் பொழுது நல்ல நண்பர்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு நாடுகளும் தங்களுக்கு இடையிலான வர்த்தகத்தை 2030க்கு ஆண்டுக்குள்ளே $500 பில்லியன் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் 6 மாதம் கழித்து இந்த உறவு மிக மோசமான நிலையை இப்போ எட்டியிருக்கிறதா நம்மளுக்கு தெரியுது. இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் சரக்குகளுக்கு 50% வரி விதிச்சிருக்காங்க. இந்த 50% வரி மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருக்காரு ட்ரம்ப்பு, சீனா, ரஷ்யா, தென் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கொண்ட ஒரு பிரிக்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் யாரெல்லாம் அங்கம் வகிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு 10% அதிகமாக வரி விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ 50க்கு மேலே இப்போ 10 60% ஆச்சு.
இப்படி ஏன் செய்கிறாரு ட்ரம்ப்புன்னு சொல்லி அவர் ஏங்கிலேருந்து யோசிச்சோம்னா, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் விலை கூடுற சமயத்தில் அமெரிக்கர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பொருள் வாங்காமல் உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் அதிகம் வாங்குவாங்க. உள்நாட்டு முதலீடு அதிகமாக அதிகரிக்குன்னு சொல்லி ட்ரம்ப் இதை நம்பிக்கை செய்ய இது மாதிரி செஞ்சிட்ருக்காரு. ட்ரம்ப் எதிர்பார்க்குற மாதிரி அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்கள் அதிகமாக விற்கிதா, இல்லை இந்த வரி விதிப்பால் உலகளவில் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது இனி வரப்போகிற நாட்களில் தான் நம்மளுக்கு தெரியும். சரி, இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, அமெரிக்காவில் உள்நாட்டு பொருள் வாங்குற மாதிரி இந்தியாவிலையும் நம்ம உள்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை மட்டும் வாங்கலாம். Coca Cola, burger, Pepsi, Subway, KFC, Pizza Hut இது மாதிரியெல்லாம் வாங்குறதுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நன்றி.